ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நிறைய வாங்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ ஸ்டோர் பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வாட்டர் கேனை வந்து இந்த மாதிரி நம்ம சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வாட்டர் can வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து வரிசையாக நம்ம அடுக்கி வச்சிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பேஸும் வந்து அவ்வளவு பிடிக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சின்ன சின்ன பேக்கெட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தேவையான போது யூஸ் பண்ணிவிட்டு ஸோ நம்ம அப்படியே வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இல்லை ஏதாவது பின்னு இல்லை ஹேர் பின் இந்த மாதிரி போட்டு இல்லை ரப்பர் பேண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் டேப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி யூஸ் பண்ணும்போது அது நல்லாவே வந்து க்ளோஸாக இருக்கும். அதே மாதிரி இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒன் டைம் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வேணுன்ற போது யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேக்கெட்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த டபுள் டேப் வந்து நம்ம ஈ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை வந்து நல்லா நீளமாக சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன தான் காய போட்டாலும் காயாது மழையிலையே. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே காயப்படும் போது நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஹேங்கரில் வந்து ஒரே இதில் வந்து கிளிப் பை கிளிப்பாக நம்ம போட்டு நம்ம காய வச்சுக்கலாம். சின்ன சின்ன சாக்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப அடிக்கும். அதே மாதிரி கதவு வந்து குழந்தைங்க வந்து உள்ளே போயிட்டு சாத்திக்குவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்பவே சேஃபாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேலே வந்து தாழ்பால் போடுவோம்ல, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கிளிப்பு நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா காற்று அடித்து வந்து கதவு சாத்துனாலும் இல்லை வந்து குழந்தைங்க வந்து உள்ளே போயிட்டு டோர் லாக் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி அவங்களால வந்து லாக்கே போட முடியாது. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தேவையில்லாமல் போகிற பொருளை வந்து நம்ம ஈஸியாக டபுள் டேப் வச்சு மறுபடி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா உடஞ்சி போச்சு. அதே மாதிரி இது வந்து வால் ஸ்டிக் பண்ணுறது, ஸோ அதுவும் வந்து போயிருச்சு. ஸோ அதை வந்து இப்போ நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் டேப் வச்சு எந்த இடத்துல வந்து கட்டாயிருக்கோ அந்த இடத்த வந்து நான் ஃபஸ்ட் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வச்சு இது வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்து பத்தி ஸ்டாண்டு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்டிக் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டபுள் டேப் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இந்த சைடும். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பொருளை நம்ம தூக்கி போடாமல் நம்ம மறுபடியுமே இதை வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு இந்த டபுள் டேப் வந்து நிறைய பொருட்களுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு டேப் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே இதை வந்து வாலில் ஸ்டிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.
Thanks for watching.